டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரொட்டவேட்டர் பணிக்கு வந்திருக்கங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சுபா அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த ரொட்டவேட்டர் பணிக்கு வந்திருக்கங்க நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டோவேட்டருங்க மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் ரொட்டோவேட்டருங்க நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டோவேட்டர் இதனுடைய வெயிட் வந்து ஐநூற்றி நாற்பது கிலோ வந்து வருங்க ரொட்டோவேட்டருடைய வெயிட்டு இருக்கு மேடம் சேலம் மாவட்டத்தில் இருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடல் விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ரொட்டவேற்ற தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டக் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே